இன்றைக்கி லோக்சபா election நடந்தால் எப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து கட்டாயமாக கிரவுண்டில் பிரதிபலிக்கும். அசம்பிளி எலெக்ஷன்லேயும் பன்னெண்டு புள்ளி பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ் வந்து பெரிய லீட். இது வந்து if this holds, இது வந்து இரநூறு சீட்டுக்கு மேலே டிரான்ஸ்லேட் ஆகும். இரநூறு சீட்டுக்கு மேலே டூ தேர்ட்டி ஃபோரில் இருக்கும். இது இந்த இந்த பர்சன்டேஜ் இந்த பேசிஸில் சொன்னால் இது ஒரு கிளியர் ரிசல்ட்டுக்கு இண்டிகேஷன். ஏன்னா இந்த சி ஓட்டர் இந்தியா டுடே நடத்துகிற போலுக்கு நிறைய நம்ப நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு, ஒரு ட்ரெடிஷன் உண்டு. அதனால் இது சீரியஸாக இருக்குது. அதர்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட், அதாவது vijay மீ எல்லாம் சேர்த்து டுவெண்ட்டி, சீமான் எல்லாம் சேர்த்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட். இது வந்து ரியலிஸ்டிக்காக தான் இருக்குது, க்ரெடிபிளாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி திமுக வந்து டிசைசிவ் லீடில் இருக்காங்க. இந்த அளவுக்கு லீடுன்னு நான் எதிர்பார்க்கல இந்த இதில் இந்த இந்த போலில் வந்துடுற மாதிரி. ஏன்னா இது ஜா இது January two thousand twenty six நட நடந்த நடத்தின poll, mood of the nation poll. அதனால் இது இது ஒரு தெளி தெளிவான ஒரு பிக்சரை தான் கொடுக்குது.
கடந்த ஆகஸ்ட் மாதம் இதே மாதிரி எடுக்கப்பட்டதாகவும் அதில் விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக அவங்க கூட்டணிக்கு குறைந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கூட்டணி
அன்னைக்கு அன்னைக்கு கே ஏன்னா அதுக்கப்புறம் vijay வந்திருக்காரு இந்த இந்த இதில் ஆகஸ்ட் இதுக்கப்புறம். அதனால் அன்றைக்கி வந்து த N D A thirty seven percent, அது குறைஞ்சிருக்கு. என்டிஏனா அதிமுக தலை தலைமையில் இருக்கக்கூடியது bjp. dmk ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ். Vijay அந்த அன்றைக்கி ஃபிஃப்டீன் பர்சன்ட் அதர்ஸ் இருந்து இன்றைக்கி அது டுவெண்ட்டி செ டுவெண்ட்டி டூ பர்சன்ட். அது vijay விஜயோட எஃபெக்ட் என்று சொல்லலாம். ஆனால் இதில் அந்த கேப் வந்து அதிகமாக இருக்குது. நம்பர் ஒன் நம்பர் டூக்கு கேப் அதிகமாக இருக்குது, பன்னெண்டு சதவீ புள்ளி பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ். அன்றைக்கி வந்து தேர்ட்டி செவன் லெவன் இருந்தது லீடு. அதனால் இன்னும் கேப் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கே தவிர டைட்டன் ஆகலை ஃபைட். அதனால் இன்றைக்கி அதனால் த தமிழ்நாட்டில் இந்த அசம்பிளி எலெக்ஷனில் வந்து ரொம்ப இப்போ பிக்சர் ரொம்ப கிளியர் ஆகிவிட்டது. இதில் திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அணி இன்றைக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றிக்கு தான் எதிர்பார்க்க முடியும். இந்த இதில் அந்த வெற்றியை எதிர்நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இன்னும் வேலை இருக்குது. election இது ஆக்சுவலாக இது must translated on the ground. அந்த வேலையை நடத்துகிறாங்க.
சார், முக்கியமாக NDA கூட்டணி அவங்க முன்வைக்கிறது வந்து பெரும்பாலான விஷயங்கள் இந்த ராமர் கோயில் கட்டினது, இந்த சிந்தூர் ஆப்ரேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சதவீதத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு
அது அது இது இது ஒரு யூஸும் இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு அங்கே தான் போகும். இந்த ராமர் கோயில்லாம் வச்சா மக்கள் வந்து நிறைய நம்பிக்கை இருக்கலாம். இங்கே பல பேர் வந்து இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லிம்ஸ் இருக்கலாம், கிறிஸ்டியன்ஸ் இருக்கலாம். ஆனால் ரிலிஜன் பேசிஸில் அரசியல் நடத்துறது பிடிக்காது தமிழ் மக்களுக்கு. ஓவர்வெல்மிங் மெஜாரிட்டி என்று சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அது பிடிக்கவில்லைங்கிறது election ஆஃப்டர் election தெரிஞ்சு விட்டது. எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க, எவ்வளவு எஃபர்ட் செலவழிக்கிறாங்க, பெரிய தலைவர்கள்லாம் வராங்க, பிரதமர் மோடி, அமித்ஷா எல்லாம் வந்து என்னென்னலாம் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே எடுபடலை. அது இந்த இந்த மண்ணில் அது எடுபடலை. அது அது that has to be analysed why என்று. அதுக்கு ஒரே க சிம்பிள் ஆன்சர் வந்து மக்களுக்கு அதை பிடிக்கவில்லை, சமுதாயத்தை இந்த ரிலிஜன் பேசிஸில் பிரிக்கிறதுக்கு பிடிக்கவில்லை. அதுதான் அந்த அந்த அரசியல் இவங்களுக்கு பிடிக்கவில்லை. எந்த அகில இந்திய அரசியல் கட்சியும் இங்கே தலைமை வைக்க முடியாது, பெரிய பெரிய அளவுக்கு முன்னேற முடியாதுங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து இது பழைய விஷயம், அது தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி அது புதுப்பித்துக்கு இருக்குது. அந்த it has been refreshed and made clear again. இந்த போல் அதுக்கு ஒரு அதை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இந்த ஃபைண்டிங்ஸு நமக்கு கொடுத்துருக்கு.
முக்கியமாக இவங்க இந்த ராமர் இது ஆப்ரேஷன் சிந்தூர் காட்டினாலும் நீங்கள் சொன்ன யதார்த்தமான இந்த வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு, அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக அமைஞ்சிருக்கு சார் இந்த NDA?
அதாவது ஒன்று வந்து எல்லாம் டெல்லியிலேருந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க, ஹிந்தி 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 ஹிந்தியை திணிக்கிறாங்க, நீட்டை கொண்டு வராங்க, அவங்க சொல்கிறது தான் இங்கே எடுபாடுன்னு சொல்கிறாங்க, ஸ்டேட் ரைட்ஸை நசுக்க பார்க்குறாங்க, பணம் கொடுக்கறது இல்லை, நியாயமான என்டைட்டில்மெண்ட் இருந்தால் கூட கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து எப்படி இதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா இந்த அரசியலை? அதே வெறுக்கிறாங்க இந்த அரசியலை. அந்த இதில் அதே நேரத்தில் ஹிந்துத்வா என்ற கொள்கை இங்கே வந்து எடுபடாது, இந்த மண்ணில் கட்டாயமாக வளர முடியாது. இங்கே அங்கே இருக்கும் அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க, கடுமையாக வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் bjp ஆளுங்கெல்லாம். ஆனால் இங்கே அவங்களுக்கு ஒன்றும் அந்த soil is not conducive to அந்த இது தமிழ்நாட்டில். இது ஒரு விசித்திரமான விஷயந்தான். எந்த மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு இது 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 ஒரு மார்ஜினலைஸ் பண்ணக்கூடிய போக்கு இல்லை. அதே நேரத்தில் we cannot under estimate. நிறையா ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ vijay சொன்னார், அழுத்தம் இருந்திருக்கு அவர் மேலே கூட, இதை பார்த்துருக்கோம். இந்த சினிமா ஒன்றும் ரிலீஸ் பண்ணல இன்னும் இதில். அதெல்லாம் இதெல்லாம் பார்த்து மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுமே தவிர, இவங்க மேலே நம்ப முடியாதுங்கிற அந்த கருத்து ஏற்படுமே தவிர இதனால் பாப்புலாரிட்டி வராது. அதை வந்து அவங்க புரிய புரியல, அங்கேருந்து வராங்க. இந்த மண்ணை ப பற்றி, இந்த கலாச்சாரத்தை பற்றியோ இந்த மக்களுடைய மனோபாவத்தை பற்றியோ அவங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சதாக தெரியல.
இங்கே லோக்கல் bjp ஆளுங்க கூட அதை என்ன போய் அங்கே சொல்கிறாங்களோ இவங்களும் அதே அதை நம்புகிறாங்க போல் இருக்குது. பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அதனால் ரியாலிட்டிக்கும் இவங்களுக்கும் பெரிய கேப் இருக்குது.
சார், தமிழ்நாட்டு மக்களோட என்ன உணர்வுகளும் புரிஞ்சிக்காம இவங்க செயல்படுறதுனால இந்த சதவீதங்கள் குறையுதா இந்த என் கருத்து கணிப்புல தெரியுது. என்ன அடிப்படையில் இப்போ கடந்ததை விட இப்போ அதிகரிச்சிருக்கிறது காரணம், திமுகவோட கூட்டணிக்கு முக்கியமாக அதிகரிச்சிருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குங்க?
அது நல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக வேலை செஞ்சுருக்காங்க. பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. டேக் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், அது ஒரு கேப் இருந்தது. பழைய பல பெண்கள் வந்து மதர்ஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது டைம் இல்லை, அவங்க வந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இந்த குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது பசி பசியோடு போகிறாங்க, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அதுவும் வேறு இதுலேயும் நல்லதில்லை. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது அதுதான் க்ளோஸாக கிரவுண்டில் போய் பார்த்து அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது தான் அந்த அந்த பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். அதே அதே மாதிரி நான் முதல்வன் ஸ்கீம் எடுத்துக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளாக. அதாவது பல பேருக்கு அக்சஸ் கொடுத்தாச்சு. அதாவது மார்ஜினலைஸ் கம்யூனிட்டிஸ், ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஃபேமிலிஸ்லேருந்து வரக்கூடிய இவங்க காலேஜை முடிச்சுடுவாங்க, பட்டம் வாங்கிடுவாங்க. ஆனால் முன்ன சொல்லுவாங்க you are unemployable, உங்கள் வேலை உங்களுக்கு அது தகுதியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கேப்பை பார்த்துட்டு அந்த ஸ்கில்ஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. அந்த இதில் லார்ஜ் ஸ்கேலில் அது கொடுக்குறது அது ஒரு பெரிய அது இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வந்தது ஒரு சீரியஸ் பாலிட்டிக்ஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது ஒரு ஒரு மாடல் என்றே சொல்லலாம். அதே மாதிரி you know கல்வி அதாவது கோச்சிங் கிளாஸஸ் கொடுக்குறது அவங்க வீட்டுக்கு போய், அதே மாதிரி மருத்துவம், ஹெல்த் ஓல்டர் பீப்புளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் பில்டிங் ஆன் ஏர்லியர் அச்சீவ்மெண்ட்ஸ். ஆனால் அந்த கேப்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இது. அதே அண்ட் பார்ட்டி ஆர்கனைசேஷனை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப கவனமாக அதை வளர்த்துருக்கார். அங்கே போய் இப்போ அவரே இன்ஸ்பெக்ட் பண்ணி, அதாவது இப்போது dmk க்கும் ஏஐடிஎம்கேக்கு தானே கிரவுண்டில் ஆளுங்க இருக்காங்க. இது ஒரு பார்ட்டி ஆர்கனைசேஷன், congress உக்கு இல்லை, bjp க்கு ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, வி vijay க்கு அது இல்லை. ஏதோ ஸ்டார் அப்பீல்னால பண்ணுறாங்க, இல்லை மோடி அப்பீல்னால. அது இங்கே செல்லாது. You have to work hard on the ground. So ஒரு முதலமைச்சர் வந்து பார்ட்டியை பில்ட் பண்ணுற வேலை, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பண்ணுறது ஒரு பெரிய விசித்திரமான ஒரு விஷயந்தான் அது. அந்த அதனால தான் கலைஞர் இப்போ சொல்லியிருக்கார்ல, உழைப்பு என்றால் ஸ்டாலின். அதுக்கு அதை வந்து இப்போ நம்ம மேலே டெய்லி பார்க்குறோம். நம்ம பல பேரை வந்து சொல்கிறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணாதவங்க கூட எவ்வளோ இடத்துக்கு போகிறாரு, எவ்வளோ இது ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸோடு சொல்கிறாங்க. அது நல்ல இது. டீமும் இருக்குது. திமுக திமுக ஒரு கேடர் பேஸ்ட் பார்ட்டி தான். அதே மாதிரி அதிமுகவும் அப்படி தான் ஓரளவுக்கு. பல கட்சிகள் வந்து தலைவர்கள் இருப்பாங்க, election போது தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி இது இல்லை. அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப அதுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அது செய்கிறாரு. நான் டெய்லி அதை பார்க்குறோம், எல்லாரும் பார்க்குறோம், நானும் க்ளோஸாகவே பார்க்குறேன் அந்த இதில். அது ஒரு முக்கியமான காரணம். அண்ட் குட் பியூரோக்ரஸி இங்கே இருக்குது. அந்த அஃபிஷியல்ஸ் வந்து அவங்களுக்கு அஃபிஷியல்ஸை பல தடவை அவங்க சொல்கிறத கேட்காது இல்லை, if any thing சொல்லுவாங்க, ரொம்ப அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னு. அது ஒரு நல்ல விஷயம். நல்ல அஃபிஷியல்ஸ் இருந்தால் நல்ல கவர்மெண்ட் நடத்த முடியும். அந்த அந்த மாதிரி ஒரு அந்த டீம் இருக்குது. They are able to deliver on the ground. வெறும் பேச்சு மட்டும் இல்லாமல் வெல் ஆர்கனைஸ்டு ஒரு பாலிட்டிக்ஸ். இது வந்து bjp க்கு உண்டு. அந்த மாதிரி பல மாநிலங்களில் அவங்க ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் போய் ஒர்க் பண்ணுவாங்க இது இது டயர்லெஸ்ஸாக இதில். ஆனால் அது ஒரு நல்ல அரசியல் இல்லை, இது ஒரு நல்ல அரசியல். அதாவது இன்க்ளூசிவ் க்ரோத்து க்ரோத்துக்கும் இருக்குது. Eleven point one nine percent growth, இந்தியாவிலே நம்பர் ஒன் மேஜர் ஸ்டேட்ஸுக்கு. அதே நேரத்தில் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இதில். ஸோ அதை பர்சியூ பண்ணுறதுனால ஒரு நல்ல கவர்னன்ஸ் கொடுத்ததுனால இது இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இன்னும் ஸ்கில் பண்ண வேண்டியிருக்கும். கல்வியுடைய ஹையர் எஜுகேஷன் இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். வெறும் அக்சஸ்க்கு மட்டும் கொடுத்தா போகாது, குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த மாணவர்கள் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃபர்தர் சப்போர்ட் இருக்கணும். இதெல்லாம் பல வேலைகள் இருக்குது. ஃபினான்ஷியல் இதுலேயும் இன்னும் நிதி இது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொண்டு வரணும், இன்னும் மோர் ரிசோர்ஸஸ் கொண்டு வரணும். நிறையா ப்ராப்ளம் இது ஸ்கீம்ஸ் இருக்குது. இப்போ நாலேஜ் சிட்டின்னு எடுத்துக்கோங்க. அது அன்றைக்கி அந்த இதில் ஃபங்க்ஷனை நானும் கலந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். அது ஒரு எக்ஸலண்ட் ஐடியா. அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸை கொண்டு வந்து ரிசர்ச் ரிசர்ச்சை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சென்னையிலேருந்து ரொம்ப திருவள்ளூர் ப இதில் அந்த ஏரியாவில் ஒரு நாலேஜ் சிட்டியை கொண்டு வந்து டிட்கோ செய்ய போகிறாங்க. அது ஒரு சிறந்த ஸ்கீம். அப்புறம் பார்க்ஸ் இருக்குது, ஓப்பன் க்ரீன் ஸ்பேசஸ். அது இன்றைக்கி முன்னெல்லாம் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அது become a big issue. Climate climate change அதெல்லாம் வந்ததுனால க்ரீன் பண்ணுறதுக்கு பல முயற்சிகள் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கு. They are building on all the achievements of the past, கேப்ஸை fill பண்ணுறது அண்ட் கடுமையாக வேலை செய்கிறது. இதுதான் secret of success. Anti incumbency கொஞ்சம் இருக்கும் இந்த இதில், ஆனால் பெரிய அளவுக்கு இங்கே இருக்கிறதாக தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, முதலமைச்சருடைய பாப்புலாரிட்டி பார்ட்டி பாப்புலாரிட்டியை விட அதிகமாக இருக்குது. அது பல போல்ஸில் வந்திருக்கு அந்த இதில். அது ஒரு அட்வான்டேஜ் தான் அன்றைக்கி இதில். அதனால் ஆல் this will explains இந்த இந்த லீடு. இந்த லீடு வந்து அசம்பிளி எலெக்ஷனில் டிரான்ஸ்லேட் பண்ணால், பிரதிபலித்தா இரநூறுக்கு மேலே கிடைக்கும்.